இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய தலைப்பு பகுதியில் என்ன விடயம் பற்றி பேச போன்றோம் என்று சொல்லி பார்க்கின்ற போது, இன்று முதல் பதினோராம் தேதி வரைக்கும் வந்து தேசிய விபத்து தடுப்பு வாரமாக வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே வந்து இந்த விபத்துக்கள் என்று நாங்கள் பார்க்கின்ற போது இன்று ஒரு வீதி விபத்துக்களை தாண்டி எத்தனையோ விபத்துக்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. எதிர்பாராமல் நிகழ்கின்ற சம்பவங்கள் இந்த விபத்துக்கள் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இந்த விபத்துக்கள் என்று சொல்லி பார்க்கின்ற போது சில சமயங்களில் இதற்கு நாங்களுமே காரணமாக இருக்கின்றோம் என்று சொல்லிக்கொள்ள முடியும். இவ்வாறாக இருக்கின்ற இந்த விபத்து தடுப்பு வாரமாக இந்த வாரம் முழுவதுமே சொல்லப்படுகின்றது என்று சொல்லி பார்க்கின்ற போது அதிலும் தனித்தனி பிரிவுகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. வீதி விபத்துக்கானது, அது மாத்திரமல்லாமல் முதியோர் இல்லங்கள், முன்பள்ளி போன்ற பல்வேறு இடங்களுக்கானது என்று சொல்லி தனித்தனியான பிரிவுகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. நாங்கள் எல்லோருமே வந்து விபத்து என்றவுடன் சிந்திக்கின்ற ஒரு விடயம் வீதி விபத்தாகத்தான் இருக்கும் என்று சொல்லி சிந்தித்துக் கொள்வோம். தினம்தோறும் நாங்கள் இந்த வீதி விபத்துக்களை பார்த்து கொண்டே இருக்கின்றோம். குறிப்பிட்ட ஒரு தொகையினர் வந்து இந்த வீதி விபத்துகளால் இறந்து கொண்டும் இருக்கின்றார்கள். இந்த வீதி விபத்துக்கள் வந்து எத்தனையோ பேருடைய உயிரை வந்து காவு கொள்ளுகின்றது என்பதை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதையும் தாண்டி வீடுகளிலே வந்து இந்த மின்சாரத்தினால் வந்து ஏற்படுகின்ற இந்த தாக்குதல்கள், அது மாத்திரமல்லாமல் நாங்கள் தேவையற்ற விதங்களில் வந்து ஒரு க கவனம் இல்லாமல் வந்து செயற்படுகின்ற விடயங்களில் வந்து ஏற்படுகின்ற விபத்துக்கள் என்று சொல்லி பல விதமான விபத்துக்களை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு விடயங்களிலும் நாங்கள் முடிந்த வரைக்கும், எங்களால் முடிந்த வரைக்கும் நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் பார்க்கின்ற போது எல்லோருமே வந்து இந்த அவசரமான உலகம் என்று சொல்லிக் கொள்ள முடியும். எல்லோருமே வந்து வேலை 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 அல்லது வந்து அடுத்த கட்டம் என்ன அடுத்த கட்டம் என்ன என்று சொல்லி ஓடிக்கொண்டே இருக்கின்றார்கள். எவருமே வந்து தங்களுடைய நேரத்தை வீணாக்குவதற்கு விரும்புவதில்லை. அது ஒரு நல்ல விடயம்தான். இருந்தாலுமே வந்து அந்த நேரங்களை நாங்கள் திட்டமிட்டு செயற்படுத்த நினைக்க வேண்டும். நாங்கள் என்ன செய்கின்றோம், ஒவ்வொரு வேலையும் செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்று சொல்லி எங்களுக்குள்ளே வந்து உள ரீதியான பிரச்சனைகளை கொண்டு வந்து விடுகின்றோம். நாங்கள் திட்டமிட்டு ஒவ்வொரு விடயங்களையும் செய்கின்ற போது உளமும் பாதுகாக்கப்படுகின்றது, நேரமும் மீதப்படுத்தப்படுகின்றது, தேவையற்ற விபத்துக்களையும் குறைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. முடிந்த வரைக்கும் நாங்கள் விபத்துக்களை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் முதலிலே நாங்கள் திட்டமிட்டு ஒவ்வொரு வேலைகளையும் செய்ய வேண்டும். உதாரணமாக நாங்கள் ஒரு வேலைக்கு செல்பவர்களாக இருந்தால் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு அந்த வேலைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த அங்கு செல்வதற்குரிய அந்த நேர அளவு எவ்வளவு என்று சொல்லி அதற்கேற்ற வகையில் நாங்கள் ஆயத்தமாகி செல்ல வேண்டும். சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் இருக்கும், அதற்குள் சென்று விட வேண்டும் என்று சொல்லி வீதிகளிலே வாகனங்களை செலுத்திக் கொண்டிருப்பார்கள். எதிரில் வருபவர்களை வந்து கவனிப்பதில்லை, அது தொடர்பாக நினைப்பதே இல்லை. சரியான ஒரு நேரத்தில் போய்விட வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு மட்டும் வந்து கொண்டிருப்பார்கள். இதனால் அதிகமான விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வந்து காரணமாக அமைகின்றது.
அது மாத்திரமல்லாமல் வந்து என்ன செய்வார்கள் என்று சொன்னால், நாங்கள் சிலரை பார்க்கின்ற போது அவர்கள் சரியான பாதையில் வருவார்கள். சரியான பாதையில் வருபவர்கள் வந்து சில சமயங்களில் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடியதா இருக்கின்றது. இதற்கு காரணம் மற்றவர்களை நாங்கள் எங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக மற்றவர்களை பாதிப்புக்குட்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். அவ்வாறாக இல்லாமல் இந்த தடுப்பு வாரம் கூட அதற்காகத்தான் வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வீதி விபத்துக்கள், அது மாத்திரமல்லாமல் வெவ்வேறு விபத்துக்களிலிருந்து எங்களை நாங்கள் பாதுகாப்பதற்கான வழிமுறைகளை முதலில் நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். தேவையற்ற விதத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளாமல் நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றதுதான் இன்றைய ஒரு விடயமாக இருக்கிறது. பல்வேறு விபத்துக்கள் இருக்கின்றன. அந்த விபத்துக்களை வந்து நாங்கள் பட்டியல்படுத்தி கொண்டு செல்வோமாக இருந்தால் அதிகமாக வந்து சொல்லிக்கொண்டே போகலாம். ஆகவே வந்து நாங்கள் ஒவ்வொரு விடயங்களிலும் கவனமானவர்களாக இருக்க வேண்டும். இந்த விபத்துக்களிலிருந்து எங்களை பாதுகா பாதுகாத்துக் கொள்வதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். நாங்கள் ஒரு இடத்திற்கு செல்லுகிறோம் என்று சொன்னால் அதற்கேற்றவாறு நாங்கள் ஆயத்தமாகி செல்ல வேண்டும். இவற்றை விட நாங்கள் பார்க்கின்ற போது எங்களுடைய அந்த சில பேர் வந்து கவனம் இல்லாமல் சென்று கொண்டிருப்பார்கள். நான் சரியாகத்தானே செல்லுகிறேன் என்று சொல்லி சொல்லிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் வந்து நாங்கள் சொல்லுகின்ற ஒரு விடயம் எவ்வாறாயினும் நாங்கள் சரியாக சென்றாலும் பாதிப்பு நேருகின்ற போது எங்களுக்கு பாதிப்பு நிகழ்ந்து விட்டால் அது எங்களுக்கான ஒரு பாதிப்பாகத்தான் இருக்கிறது. நாங்கள் சாதாரணமாக மற்றவர்கள் தான் பிழை என்று சொன்னாலும் அதில் ஏற்படுகின்ற பாதிப்பை நாங்கள் தான் அனுபவிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே வந்து இந்த விபத்துக்களிலிருந்து எங்களை பாதுகாக்க நாங்கள் முற்பட வேண்டும். அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் இல்லையா ஹரிஹரன்?
நிச்சயமாக. அப்ப இன்றைக்கு ஜூலை ஏழாம் தேதியிலிருந்து ஜூலை பதினோராம் தேதி வரை தேசிய விபத்து தடுப்பு வாரமாக சுகாதார அமைச்சருடைய விசேட அறிக்கைகள் அறிவிக்கப்பட்டது. அப்ப இன்றைய தினத்திலிருந்து பதினோராம் தேதி வரை தேசிய அளவிலே விபத்து தடுப்பு அது தொடர்பான விழிப்புணர்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக இலங்கையிலே வந்து யுத்த காலத்தில் ஏற்பட்ட விபத்துக்களை விட யுத்தத்துக்கு பிறகு ஏற்படக்கூடிய விபத்துகள், அதனால் ஏற்படக்கூடிய இழப்புகள், மரணங்கள், அது தொடர்பான விடயங்கள் தான் அதிக அளவிலே அதிகரித்துக் கொண்டிருப்பதாக பேசப்பட்டுள்ளது. அப்ப இலங்கையிலே இந்த விபத்து தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த ஜூலை ஏழு தொடக்கம் பதினொன்று வரை தேசிய விபத்து விழிப்புணர்வு வாரமாக அல்லது தடுப்பு வாரமாக அமைக்கப்பட்டிருக்கு. அப்ப இன்றைக்கு ஜூலை ஏழு ஏழாம் தேதி வீதி விபத்து தொடர்பான விழிப்புணர்வு, வீதி விபத்தை தடுப்பதற்கான விழிப்புணர்வுக்கான நாளாக இன்றைய நாள் ஒதுக்கப்பட்டது. அதே போல நாளைய தினம் ஜூலை எட்டாம் தேதி வந்து இந்த வேலை தளங்களிலே வந்து ஏற்படக்கூடிய விபத்துகள், அது தொழிற்சாலைகளாக இருக்கட்டும், உங்களோட ஆபீஸ்களாக இருக்கட்டும், இந்த கரண்ட் அடிக்கிறது, மிஷின்களுக்கு கையில் கால்களை விடுறது, அதுபோல இந்த பணியிடங்களில் நாளாந்த கூலி வேலை செய்பவர்களுக்கு பணியிடங்களில் ஏற்படக்கூடிய விபத்துகள், அது தொடர்பான விழிப்புணர்வுக்காக நாளைய தினம் வேலையிடங்களுக்கான விழிப்புணர்வு விபத்து தடுப்பு இடமாக ஒதுக்கப்படும். அதே போல ஒன்பதாம் தேதி நாளை மறுதினம் வந்து இந்த வீடுகள் மற்றும் எங்களுடைய முதியோர் இல்லங்கள் போன்ற பிரதேசங்களில் ஏற்படக்கூடிய விபத்துகளை தடுப்பதற்காக, குறிப்பாக அண்மையில் கூட கைதடியிலே முதியோர் இல்லத்துக்கு முன்னதாக வந்து ஒரு வாகன விபத்திலே ஒரு முதியோர் இறந்து போனார். அதே போல முதியோர் இல்லங்களுக்கு வயது போன நேரத்தில் அவர்கள் நடக்க முடியாமல் இருக்கும் பொழுது இந்த குளியலறைகளுக்குள் வழுக்கி விழுவது, அதே போல வீடுகளில் வந்து இந்த இலத்திரனியல் சாதனங்கள் மூலம் மின் விபத்துகள் வருவது, வழுக்கி விழுவது, அடிபடுவது போன்ற பல்வேறு விபத்துகள் நடந்து கொண்டிருக்கும். வீடுகள் மற்றும் முதியோர் இல்லங்களில் வந்து ஏற்படக்கூடிய விபத்துக்களை தடுப்பதற்காகவும் விழிப்புணர்வு நடவடிக்கைகளுக்காகவும் இந்த ஒன்பதாம் ஜூலை ஒன்பதாம் தேதி அந்த நாள் முன்னெடுக்கப்படுது. அதே போல ஜூலை பத்தாம் தேதி வந்து இந்த நீரில் மூழ்கி இறக்கும் விபத்துகளை தடுப்பதற்கான நாளாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. அண்மைய நாட்களிலே வந்து இலங்கையிலே இந்த நீரில் மூழ்கி இறக்கும் விபத்துகள் என்பது மிகப்பெரிய அளவிலே நடந்து கொண்டிருக்கிறது. மழை காலங்களை தாண்டி இன்றைக்கு கோடை காலங்களில் வந்து நீரில் மூழ்கி இறக்கும் விபத்துகள் அதிகரித்து கொண்டு எங்களுடைய தமிழ் பிரதேசங்களிலே இளம் பிள்ளைகள் பலரையும் நாங்கள் காவு கொடுத்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் கூட மூன்று பேர் இறந்திருக்கிறார்கள். அதேபோல் அண்மைய நாட்களில் முல்லைத்தீவிலே நடைபெற்றதாக இருக்கட்டும், எங்களுடைய யாழ்ப்பாணம் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் இந்த நீரிலே மூழ்கி எங்களுடைய இளம் பிள்ளைகள் இறந்து கொண்டிருப்பதை நாங்கள் தினம்தோறும் கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே வந்து இந்த பத்தாம் தேதியை வந்து அவர்கள் எதுக்காக ஒதுக்கி இருக்கிறார்கள் என்றால் வந்து இந்த நீரில் மூழ்கி இறக்கும் நீரில் மூழ்கியை அல்லது நீரினால் ஏற்படக்கூடிய விபத்துகளை தடுப்பதற்குரிய அல்லது விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய நாளாக அந்த நாள் பிரகடனப்படுத்த. இறுதி நாளாகிய ஜூலை பதினோராம் தேதி வந்து எதற்கான விபத்துகளை தடுப்பதற்கான நாளாக இருக்கிறது என்றால் வந்து இந்த எங்களுடைய வீதிகள் இதுகள் எல்லாவற்றையுமே தாண்டி வந்து இந்த வீடுகள், முதியோர் இல்லங்கள், முன்பள்ளிகள், பாடசாலைகள், குறிப்பாக பாடசாலை பாடசாலைகள் முன்பள்ளிகள் அந்த இடங்களில் இருக்கக்கூடிய விபத்துகளை தடுக்கக்கூடிய நாளாகத்தான் இறுதி நாள் ஜூலை பதினோராம் தேதி எப்படி பாடசாலைகளில் பல மாணவர்கள் விளையாடும் பொழுதும் சரி, கட்டிடங்களில் இருந்து விழுவதாகவும் சரி, அதேபோல் அங்கேயும் இலத்திரனியல் விபத்துகள் ஏற்படுகின்றது. அதேபோல் முன்பள்ளி சிறார்களுக்கு அந்த பிரச்சனை. எனவே இந்த பாடசாலைகள் முன்பள்ளிகளில் ஏற்படக்கூடிய அந்த பகல் பராமரிப்பு நிலையங்கள் வந்து சிறுவர்களை பராமரிக்கும் நிலையங்கள் இருக்கிறது, முதியவர்களை பராமரிக்கும் நிலையங்கள் இருக்கிறது. அந்த பகல் பராமரிப்பு நிலையங்கள் அங்கே ஏற்படக்கூடிய விபத்துகளை தடுப்பதற்கான நாளாக இறுதி நாளாகிய ஜூலை பதினோராம் தேதி பிரகடனப்படுத்தப்படும். அப்ப இந்த ஜூலை ஏழாம் தேதியிலிருந்து ஜூலை பதினோராம் தேதி இருக்கக்கூடிய இந்த நாட்கள் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு விபத்தை தடுப்பதற்கான நாளாக பிரகடனப்படுத்தி தேசிய விபத்துகளை தடுக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் பிரகடனப்படுத்தப்படும். எனவே இன்றைய தினத்திலே குறிப்பாக வீதி விபத்துகளை தடுக்கும் நாளாக இன்றைய ஜூலை ஏழாம் தேதி இருக்கும் பொழுது வீதி விபத்துகள் அண்மைய நாட்களில் மிகப்பெரிய அளவில் வந்து அண்மையில் கூட இரண்டு சிறுவர்கள் யாழ்ப்பாணத்தில் சுண்ணாத்தை சேர்ந்த சிறுவர்கள் வீதியிலே இந்த மோட்டார் சைக்கிள் வேகமாக சென்று இறந்து போனார். அதே போல தினம்தோறும் நாங்கள் பல்வேறு இறப்பு சம்பவங்களை பார்த்துக்கொண்டு வாழ வேண்டிய பிள்ளைகள் பலரும் இந்த வீதி விபத்துகளில் இறந்து கொண்டார்கள். அதை தாண்டி மிகப்பெரிய வாகன விபத்து அண்மையில் எங்களுடைய இந்திய துணை தூதரகத்தில் வேலை செய்திருக்கக்கூடிய கொண்டு எங்களுடைய உயர் அதிகாரி ஒருவர் இறந்திருந்தார். அந்த விபத்திலே பாதிக்கப்பட்டவருடைய குடும்பத்திலே மொத்தமாக மூவர் இறந்திருக்கிறார்கள். அப்போ அந்த விடயங்களை எல்லாம் பார்க்கும் பொழுதும் விபத்து வீதி விபத்துகள் மிக கொடூரமான விடயங்களை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. எனவே வீதி விபத்துகள் தொடர்பில் நாங்கள் என்னதான் கவனமாக இருந்தாலும் எதிரில் வருபவர்களும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த எமன் வாரம் மாதிரி எதிரவரை வந்து நாங்கள் எவ்வளவுதான் ஓரமாக எடுத்தெல்லாம் சென்றாலுமே வந்து வரக்கூடிய விபத்துகள் எதிரில் வருபவரும் அவற்றை புரிந்து வருவாங்க. இந்த வீதியிலே செல்லும் பொழுதும் நான் மட்டும் பயணிப்பதற்கான வீதி அல்ல, என்னை போல பலர் பயணிக்கிறார்கள். நான் எவ்வாறு வேகமாக வீடு சென்று பிள்ளைகள், மனைவி, குடும்பம், குட்டியோடு வாழ வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் நினைக்கிறோம். அதே போலதான் எதிரில் வருபவர்களுக்கும் அவர்களுக்கும் குடும்பம், குட்டிகள், பிள்ளைகள் இருக்கும் என்ற எண்ணம் எங்களுக்குள் வர வேண்டும். எனவே நான் எனது பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது போல என்னால் மற்றவர்களுடைய பாதுகாப்புக்கு பிரச்சனை வரக்கூடாது என்று உணர்ந்து நாங்கள் வீதியில் பயணித்தாலே அது ஒரு பாதுகாப்பான பயணமாக மாறும். எனவே இந்த வீதிகளிலே சர்க்கஸ் காட்டுவது, குறுக்கால போறது, பொம்பளை பிள்ளைகளுக்கு முன்னால் குறுக்கால வெட்டி எடுத்து அவையிலையும் விழுத்து நீங்களையும் விழுது என்றும் பல்வேறு விடயங்களில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். வீதி சட்டங்கள் ஒழுங்குகளை மதித்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு இந்த வீதி போலீசாரை வந்து குறை கூறுவதை நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம். உங்கள் மீது பிழைகளை வைத்துக்கொண்டு வீதி போலீசார் அது செய்கிறார்கள் இது செய்கிறார்கள் என்று கேட்காமல் நீங்கள் முதலில் உங்களை திருத்திக் கொள்ளுங்கள். இந்த இடைஞ்சலாக அல்லது அச்சுறுத்தும் வகையில் வாகனம் ஓடுவது, எங்களை விழுத்துவது அல்லது எங்களை குறுக்கால் ஓடுவது, அச்சுறுத்தும் வகையில் வாகனம் ஓடுவது கூட ஒரு அளவில் மன ரீதியில் அல்லது மனம் பலமாக இல்லாதவர்கள் வந்து இந்த அச்சுறுத்தும் வகையில் வாகனம் கூட அதை பார்த்து பதளிக்கப்பட்டு மதில்களுக்கு கொண்டு போய் மரங்களுக்கு கொண்டு போய் பைக்குகளை கொண்டு விடுகிறதெல்லாம் இருக்கும். முதியவர்களுக்கெல்லாம் இது கொஞ்சம் கஷ்டமான செயலாக இருக்கும். இந்த ஒளி எழுப்புவது, வாகனங்களில் வெடிக்கிற சவுண்டுகளை போ போட்டு தெரியுது, லைட்டுகள் அடிக்கிறது, இன்றைக்கு இந்த எல்இடி லைட்டுகளை போடுவதெல்லாம் வந்து எல்லாராலையுமே ஏற்றுக்கொள்ளப்பட விடயங்களாக இருக்காது. எனவே வாகனம் செலுத்தும் போது அது உங்களுக்கான பாதை மாத்திரமல்ல, உங்களை போன்ற பல்லாயிரக்கணக்கான ஆட்களுக்கான பாதை என்பதை உணர்ந்து இந்த வீதி விபத்தை தடுக்கும் இன்றைய நாளிலே உணர்ந்து செயல்படுகிற என்பதையும் நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கு.
நிச்சயமாக கரிகரன் கூறியது போலே வந்து இந்த வீதி விபத்து இந்த நாளிலேயும் வந்து நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்று சொல்லி பார்க்கின்ற போது இந்த வீதி சமிக்ஞைகளில் நாங்கள் அதிகமாக அவதானித்திருப்போம். எங்களுடைய அந்த அந்த ரெட் லைட் எரிக்கின்ற எரிகின்ற போது நாங்கள் நிற்க வேண்டும் என்று சொல்லி நிற்போம். ஆனால் எல்லோ லைட்டுக்கு வந்து நாங்கள் ஆயத்தமாக வேண்டும் என்கின்ற அந்த ஒரு நிலை இருக்கின்றது. மாறாக எல்லோரும் என்ன செய்வார்கள், அந்த எல்லோ லைட் எரிகின்ற போதே வந்து அவர்கள் அந்த இடத்தை விட்டு செல்லுகின்ற ஒரு நிலை இருக்கின்றது. இவ்வாறாக வந்து சிறிய சிறிய விடயங்கள் வீதிக்கென்று பல சட்ட ரீதியான விடயங்கள் இருக்கின்றது. அவற்றை நாங்கள் கவனத்தில் கொண்டு செயற்பட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் பெற்றோர்கள் இன்றைய நாட்களில் வந்து பிள்ளைகள் முன்னேற வேண்டும் என்று சொல்லி நினைப்பார்கள். அது சரியான ஒரு விடயம்தான். மாறாக இந்த பிள்ளைகளுக்கு வந்து இந்த இந்த வாகனங்களை எடுத்து கொடுப்பது வந்து அவர்கள் அதற்கு தகுதியானவர்களா என்று சொல்லி பார்க்க வேண்டும். சில சமயங்களில் பார்க்கின்ற போது பதினெட்டு வயதுக்கு குறைந்தவர்களுக்கே வந்து பெற்றோர்கள் வாகனங்களை எடுத்து கொடுத்து விடுவார்கள். இதனால் வந்து இவர்கள் லைசன்ஸ் இல்லாமல் வந்து வாகனத்தை செலுத்துகின்ற ஒரு நிலை இருக்கின்றது. இவர்களுக்கு சரியான வீதி முறைகள் தெரியாமல் இருக்கின்றது. அதனால் வந்து அதிகளவாக வந்து இவர்கள் பாதிக்கப்படக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இவற்றையெல்லாம் வந்து பெற்றோரும் கவனத்தில் கொள்ள வேண்டும். பிள்ளைகளுக்கு ஒரு வாகனம் எடுத்துக் கொடுக்கின்றோம் என்று சொன்னால் அவர்களால் அதனை சரியாக கொண்டு செல்ல முடியுமா என்கின்ற விடயத்தையும் வந்து அவதானிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் நாங்கள் பார்க்கின்ற போது நாங்கள் வீதிகளில் சாதாரணமாக சென்று கொண்டிருப்போம். சென்று கொண்டிருக்கின்ற போது எவரோ ஒருவர் திடீரென்று வந்து எப்படி சொல்வது, மின்னல் வேகத்தில் செல்வது போல இருக்கும். அங்கு சென்று இங்கு சென்று ஒரு வீதி முழுவதுமே வந்து தன்னுடைய அந்த ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணப்பாங்கில் வந்து இந்த வீதி தெருவில் ஆரம்பித்தால் அந்த முடிவில் சென்று மாறி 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 ஒவ்வொரு இடங்களுக்கு செல்லுகின்ற ஒரு நிலை வந்து எல்லோருக்குமே வந்து பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும். சில சமயங்களில் எங்களாலேயே வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேல் செல்ல முடியாமல் இருக்கும். அதனை பார்த்ததன் பிற்பாடு ஆகிய வந்து நாங்கள் வீதிகளிலே சட்ட ரீதியான விடயங்களை பேண வேண்டும். அது மாத்திரமில்லாமல் மற்றவர்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் இடைஞ்சல் இல்லாமல் செல்ல வேண்டும். அது மாத்திரமில்லாமல் நாங்கள் சில பேர் நினைக்கின்ற ஒரு விடயம், இந்த போலீசார் கூறுகின்ற விடயங்கள் வந்து தங்களுக்கு சாதகமாக கூறுகிறார்கள் என்று சொல்லி நினைப்பார்கள். உதாரணமாக இந்த தலைக்கவசம் அணிதல். தலைக்கவசம் அணியாமல் செல்கின்றவர்கள் சிலர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் வீதியில் போலீசாரார் நிற்கிறாரா என்று பார்த்துவிட்டு வாகனத்தில் செல்வார்கள். அவர்கள் நின்றால் இறங்கி செல்வார்கள், இல்லை என்று சொன்னால் அந்த ஹெல்மெட் போடாமல் வந்து செல்லக்கூடாது என்பதற்காக வந்து பயந்து பயந்து சென்று கொண்டிருப்பார்கள். அவர்கள் நினைப்பதில்லை அந்த தலைக்கவசம் என்பது யாருக்கு எதற்காக இந்த சட்டம் விதிக்கப்படுகின்றது என்று சொல்லி அவர்கள் நினைப்பதில்லை. எங்களுடைய பாதுகாப்பிற்காக தலைக்கவசம் அணிந்திருக்கின்ற போது எங்களுக்கு ஏதாவது நாங்கள் ஒரு விழ வேண்டிய சந்தர்ப்பம் வந்தாலோ அல்லது வந்து திடீரென ஏதாவது விபத்து நிகழ்ந்தாலோ எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக தான் அந்த தலைக்கவசம் அணிய சொல்கிறார்கள். சிலர் என்ன நினைப்பார்கள் என்று சொன்னால் போலீசார் இல்லை தானே என்று சொல்லிவிட்டு அவர்கள் தங்களுடைய அந்த பாதையிலே சென்று கொண்டிருப்பார்கள். ஆனால் உண்மை என்பது என்ன என்பதை வந்து அவர்கள் உணர்ந்து கொள்வதில்லை. மாறாக சிலரை பார்க்கின்ற போது வேண்டுமென்றே அந்த தலைக்கவசங்களை வைத்துக் கொண்டு தங்களுடைய அந்த தலையினுடைய அலங்காரம் இல்லாமல் போய்விடும், அல்லது வந்து அந்த தலைக்கவசத்தை அணிகின்ற போது அந்த அழகு இல்லாமல் போய்விடும் என்று சொல்லி பல்வேறு நோக்கங்களுக்காக வந்து இன்று பெண்கள் மாத்திரமில்லை ஆண்களும் சில சமயங்களில் தங்களுடைய அந்த தலை அல அலங்காரம் வந்து குறைந்து விடும் என்பதற்காக வந்து இந்த தலைக்கவசங்களை அணிவதில்லை. தலைக்கவசத்தை முன்னால் வைத்துக் கொண்டு ஒரு செல்கின்ற ஒரு நிலை இருக்கின்றது. ஆகவே வந்து நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இவை அனைத்தும் எங்களுடைய பாதுகாப்புக்காகத்தான் இருக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு விடயங்களையும் நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். விபத்திலிருந்து எங்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் முதலாவதாக நாங்கள் சில சட்டத்திட்டங்களை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதை உணர்ந்தவர்களாக செயற்பட வேண்டும். அவ்வாறு ஒவ்வொருவரும் எங்களுடைய மனதிலிருந்து உணர்ந்து செயற்படுகின்ற போது நிச்சயமாக விபத்துக்களை முடிந்த வரைக்கும் குறைந்து கொள்ள முடியும். ஆகவே எல்லோருமே கவனமாக இருப்போம் என்று சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். இன்றைய நாளிலும் நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருந்த நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் என்றென்றும் அன்புடன் கலின்ஸ்டா ஜெயக்குமார் மற்றும்
நான் உங்கள் அன்பின் கரிகரன். நன்றி.
நன்றி நேயர்களே.